அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இந்த ஃபஸ்ட்டு சாப்டர் எண்கள்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் நிறையா சிம்பிளிஃபிகேஷன் வரும், அதையும் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதுக்கு கொஞ்சம் பேசிக்காக சில ஃபார்முலாஸ் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். A power m into A power n. இது என்னென்னா பேஸ் வந்து சமமாக இருக்கும், அதாவது அடிமானம் சமமாக இருக்கும். அப்போ நம்ம அடுக்கு ரெண்டையும் என்ன செய்யணும்னா கூட்டணும். அப்போ A power m plus n, அடுத்து A power m by A power n. இப்போ பேஸ் சமமாக இருக்கும்போது வகுத்தல் வந்தால் பவரை வந்து கழிக்கணும். A power m minus n, A power m whole power n. இது என்னென்னா பவருக்கு மேலே பவர் வரும்போது நம்ம என்ன செய்யணும், பவர் ரெண்டையும் பெருக்கணும். அடுத்து A power minus n, A power minus n, பவரில் மைனஸ் வந்திருக்குன்னா அதை ப்ளஸ் ஆக்குறதுக்கு நம்ம அப்படி கீழே கொண்டு வந்துடலாம். One by A power n. அதே மாதிரி ஃப்ராக்ஷனில் இருக்குது, உள்ளே வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது, பவரில் மைனஸ் வருது அப்படின்னா இதோட ரெசிப்ரோக்கல், அதாவது தலைகீழ எடுத்துக்கலாம். B by A whole power n, இப்படி நம்ம மாற்றி எழுதிக்கலாம். அடுத்து இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த நம்பருக்கு மேலே பவரில் ஜீரோ வந்தாலும் அதோட மதிப்பு வந்து ஒன்று. இப்போதைக்கு இந்த ஃபார்முலா, இந்த பேசிக் ஃபார்முலா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், நல்லா கவனிங்க. Two power minus five into two power seven divided by two power minus two. இங்கே பெருக்கல்ல இருக்குது, பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும், பவரை வந்து கூட்டணும். அப்போ two power minus five plus seven. இங்கே டிவிஷனை வந்து நம்ம மல்டிப்ளிகேஷனாக மாற்றும் போது, அதாவது பெருக்கலாக மாற்றும் போது பவரில் வந்து குறி மாறிடும். இப்போ பவர் வந்து மைனஸில் இருக்குது, அப்போ ப்ளஸ் ஆயிடும். சரியா? நல்லா கவனிங்க. மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் செவன் வந்து ரெண்டு, அப்போ ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர். இங்கேயும் பவர் பேஸ் வந்து சமமாக இருக்கா? அப்போ பவர் ரெண்டையும் கூட்டும்போது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு டூ பவர் ஃபோர் வந்துடும். டூ பவர் ஃபோர் அப்படின்னா ரெண்டை வந்து நம்ம நாலு தடவை பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு. இப்போ இங்கேயே நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த இடத்துலையே நல்லா கவனிங்க, ரெண்டு ஸ்கொயர்னால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இங்கே ரெண்டு ஸ்கொயர்னால் நாலு. அப்போ நாலு இன்ட்டு நாலு என்ன வரும், பதினாறு. இப்படியும் செஞ்சுக்கலாம்.
இப்போ அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். செகண்ட் சம் வந்து two power minus one into three power minus one divided by six power minus two. இப்போ டூ பவர் மைனஸ் ஒன்றுனா நம்ம அதை ஒன் பை டூன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ஏ பவர் மைனஸ் ஒன்னா ஒன் பை ஏ ஃபார்முலா படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து ஒன்று பை மூணு. இந்த டிவிஷன் வந்து இந்த பெருக்கலாக மாற்றும் போது இங்கே பவர் வந்து குறி மாறும்னு சொல்லுமா, அப்போ சிக்ஸ் பவர் டூ. நம்ம இங்கே என்ன செய்கிறோம்னா ஒரு ரெண்டு பின்னத்தை பெருக்கும்போது என்ன செய்யணும், மேலே இருக்க நம்பரை அப்படியே பெருக்கி போடணும், கீழே இருக்க நம்பரை அப்படியே பெருக்கி போடணும். இங்கே ஆறு பவர் ரெண்டுனா ஆறு இன்ட்டு ஆறு, இப்போ ஒரு ஆறு கேன்சல் ஆகும்போது ஆன்சர் வந்து ஆறு வந்துடும். சரியா? இப்போ தேர்ட் சம்மில் பார்த்தோம்னா தேர்ட் சம் பாருங்கள், minus five by six whole power minus three. இப்போ நமக்கு அதே மாதிரி பவரில் மைனஸ் வந்திருக்கு, உள்ளே வந்து ஒரு பின்னம் ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது. அப்போ என்ன செய்யணும், இந்த ஃப்ராக்ஷனை நம்ம தலைகீழாக மாற்றும் போது பவரில் உள்ள குறி வந்து மாறிடும். ரைட்டாக? மைனஸை நம்ம காமனாக வெளியே மேலேயே வச்சுக்கலாம். அப்போ ஆறு பை அஞ்சு ஹோல் பவர் மூணு. சரியா? இப்போ இந்த ஹோல் பவர் த்ரீ நல்லா கவனிங்க, A by B whole power n அப்படின்னா நம்ம A power n by B power n. அந்த ஹோல் பவரில் ஒரு நம்பர் வரும்போது அது ரெண்டுக்குமே சொந்தம். சரியா? அதே மாதிரி தான் இப்போ இங்கே வந்து மைனஸ் ஆறு பவர் மூணு பை அஞ்சு பவர் மூணு. அப்போ மைனஸ் ஆறு பவர் மூணுனா மைனஸ் ஆறை மூணு தடவை பெருக்கணும். அதே மாதிரி அஞ்சை மூணு தடவை பெருக்கணும். இங்கே டேரெக்டாக நீங்கள் ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு போட்டு மைனஸை காமனாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா மூணு தடவை நம்ம பெருக்கும்போது minus into minus into minus வந்து மைனஸ் தான் ஆன்சரில் வரும். மைனஸ் போட்டுக்கோங்க. ஆறு ஆறா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு வந்து இரநூத்தி பதினாறு. அதே மாதிரி இங்கே ஐயஞ்சா இருபத்தஞ்சு, அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ மைனஸ் இரநூத்தி பதினாறு பை நூற்றி இருபத்தஞ்சு. அடுத்து fourth sum one by two power minus five, one by two power minus five. இப்போ பவரில் மைனஸ் இருக்குது, உள்ளே வந்து பின்னத்தில் இருக்குன்னா என்ன சொல்லியிருக்கேன்னா தலைகீழாக மாற்றலாம். அப்போ ரெண்டு பை ஒன்றுன்னு மாற்றும் போது பவரில் ஃபைவ் வந்துடும். கீழே ஒன்று இருந்தால் அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போ இது டூ பவர் ஃபைவ் தான். டூ பவர் ஃபைவ்னா ரெண்டு அஞ்சு தடவை பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு போட்டுறக்கூடாது, இன்னொன்று அஞ்சை ரெண்டு தடவை போட்டுறக்கூடாது. இங்கே அடிமானத்தில் என்ன இருக்கோ அதை எத்தனை டைம்ஸ் வந்து நம்ம பெருக்கணுன்றது பவரில் இருக்கும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு. சரியா? இப்போ அடுத்த அஞ்சாவது சம் பாருங்கள்.
இப்போ அஞ்சாவது சம்மில் two power seven into one by two power minus three. அப்போ டூ பவர் செவன் இன்ட்டு இங்கே நம்ம ஒன் பை டூவை வந்து ரெசிப்ரோக்கல் எடுக்கும்போது டூ டூ பை ஒன்னா டூனே எடுத்துக்கலாம். அப்போ பவர் வந்து நமக்கு என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ two power seven into two power three அப்படின்னா செவன் ப்ளஸ் த்ரீ. ஏன்னா ப பேஸ் வந்து சமமாக இருக்கும்போது நம்ம பவரை வந்து கூட்டணும். அப்போ டூ பவர் டென்னு. இப்போ ரெண்டை வந்து நம்ம பத்து தடவை பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ அஞ்சு தடவை பெருக்கினா நமக்கு முப்பத்தி ரெண்டுன்னு தெரியும். அப்போ இன்னும் அஞ்சு தடவைக்கு முப்பத்தி ரெண்டு. இப்படி டேரெக்டாக பெருக்கலாம். சரியா? டூ பவர் டென்னுக்கு two power five into two power five போட்டுக்கலாம். அப்போ thirty two into thirty two இரண்டா நாலு, இரு மூணு ஆறு ஆறும் பன்னெண்டுக்கு ரெண்டு மீதம் ஒன்று, மூணு ஒம்பது பத்து, ஆயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அடுத்து ஆறாவது சம் பாருங்கள். இப்போ ஆறாவது சம்மில் பார்த்தீங்கன்னா two by five power four into five by two power minus two, ரைட்டா? இப்போ நம்ம அந்த ஃப்ராக்ஷனை வந்து நம்ம தலைகீழாக மாற்றும் போது, உள்ள தலைகீழாக மாற்றும் போது என்ன ஆகும்? பவர் வந்து ப்ளஸ் ஆயிரும். அப்போ two by five power four into two by five power two. ஃப்ராக்ஷனை நம்ம உள்ள என்ன செய்யணும்? தலைகீழாக மாற்றுறோம். இப்போ பேஸ் வந்து டூ பை ஃபைவ் நமக்கு சமமாக இருக்குது. அப்போ டூ பை ஃபைவ் பவர், அப்போ பவரை வந்து நம்ம கூட்டணும், ஃபோர் ப்ளஸ் டூ. அப்போ two by five power four plus two வந்து சிக்ஸ். அப்போ வந்து நம்ம ரெண்டு பவர் ஆறு பை அஞ்சு, ஏன்னா ஹோல் பவர் சிக்ஸுன்றது ரெண்டுக்குமே பவர் சிக்ஸ் தான். அப்போ டூ பவர் சிக்ஸ் என்ன வரும்? டூ பவர் த்ரீ, அதாவது two into two into வந்து எட்டு. அப்போ எட்டு எட்டா அறுபத்தி நாலு. ரெண்டு ஆறு தடவை பெருக்குன்னா அறுபத்தி நாலு வரும். நீங்களும் பெருக்கி பாருங்கள். அஞ்சை வந்து ஆறு தடவை பெருக்கணும், மூணு தடவை பெருக்குன்னா நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு இந்த இருபது பன்னெண்டு இன்ட்டு பதிமூணு வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. நீங்கள் நார்மல் மெத்தடில் பெருக்கி பாருங்கள். அடுத்து ஏழாவது சம் பாருங்கள். நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் ரெண்டு டிவைடட் பை நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் மூணு. சரியா? இப்போ கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க இது. அப்போ பெருக்கலாம் மாற்றும் போது பவர் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு பை அஞ்சு பவர், உள்ள தலையெல்லாம் மாற்றக்கூடாது. இப்போ நம்ம இங்கே வந்து குறியை மாற்றிருக்கோம். இப்போ இந்த நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் மூணு டிவைடட் பையில் வந்தால் அது மேலே போகும்போது என்ன ஆகும்? பவர் வந்து ப்ளஸ் ஆகும். அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ பேஸ் உள்ளே இருக்க பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ நாலு பை அஞ்சு power minus two plus three. அப்போ பவர் ரெண்டையும் கூட்டுறோம். அப்போ நாலு பை அஞ்சு பவர் ஒன்றுன்னு வந்துடும். அப்போ பவர் ஒன்றுன்னு சொல்லும்போது அந்த நாலு பை அஞ்சு. சரியா? இப்போ அடுத்து எயித்து சம் பாருங்கள்.
இப்போ எயித்து சம்மில் five power zero five power zero anything power zero வந்து ஒன்று ப்ளஸ் சிக்ஸ் பவர் மைனஸ் ஒன்றுனா ஒன் பை சிக்ஸ் இன்ட்டு மூணு ஸ்கொயர் வந்து ஒன்பது. சரியா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஓவர் ஆறாக ஆறு ப்ளஸ் ஓவர் ஒன்றா ஒன்று பை ஓர் ஆறாக ஆறு இன்ட்டு ஒன்பது. அப்போ ஏழு பை ஆறு இன்ட்டு ஒன்பது, மூணால் அடி கொடுக்கலாம். ஏழு மூணு ஆறு, மூணு மூணா ஒம்பது. சரியா? இங்கே பெருக்கல்ல இருக்கிறதுனால மேலே இருக்க நம்பரை அப்படியே பெருக்கி போடணும். மூவேலா இருபத்தி ஒன்று, கீழே வந்து இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, இருபத்தி ஒன்று பை ரெண்டு. சரியா? இந்த நைன்த்து சம்மை பாருங்கள். ஹோல் பவர் ஜீரோ. அப்போ உள்ளே வந்து என்ன வேல்யூ வந்தாலும் பவரில் ஜீரோ வந்தால் அதோட வேல்யூ வந்து ஒன்று. நீங்கள் டைரெக்டாகவே சொல்லிடலாம். சரியா? அடுத்து வந்து டென்த்து சம். இதோட ஆன்சர் வந்து த்ரீ பவரில் கொடுத்துருக்காங்க. அதனால் என்னென்னா த்ரீ பவர் ஃபைவ். இப்போ இங்கே டிவிஷனை வந்து நம்ம இன்ட்டு போடும்போது என்னாகும், பவர் வந்து மைனஸ் ஆயிரும். Whole power five into three power minus five. அப்போ three power five minus eight, ஏன்னா பெருக்கல்ல இருக்குது, பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ பவரை கூட்டணும். Whole power five into three power minus five. அப்போ three power minus three whole power five into three power minus five. இப்போ இங்கே பவருக்கு மேலே பவர் வந்து என்ன செய்யணும், பவர் ரெண்டையும் பெருக்கணும். அப்போ மைனஸ் மூணையும் அஞ்சையும் பெருக்கும்போது மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு மூணு பவர் மைனஸ் அஞ்சு. இப்போ இங்கே பேஸ் சமமாக இருக்குது, பவர் ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். அப்போ மூணு பவர் மைனஸ் பதினஞ்சு மைனஸ் அஞ்சு வந்து மைனஸ் இருபது. இதோட ப்ளஸ் இருபது மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ன்னு இரு ப்ளஸ் இருபது போட்டக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து நம்ம அடிஷன், இது அடிஷன்னா மைனஸ் பதினஞ்சு மைனஸ் அஞ்சு வந்து சேம் சைனாக இருக்கும்போது கூட்டி நம்ம அந்த குறியதையும் போடணும். மைனஸ் இருபது. ஆன்சர் வந்து மூணு பவர் மைனஸ் இருபது. இப்போ அடுத்த மாடல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்து எக்ஸு இந்த மாதிரி எம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதோட மதிப்பை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு சம்மில் minus seven power x plus two into minus seven power five equal to minus seven power ten. சரியா? இப்போ நமக்கு இங்கே பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ மைனஸ் செவன் பவர், அப்போ பவரை வந்து நம்ம கூட்டணும். இங்கே வந்து நமக்கு எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, அடுத்ததில் ஃபைவ் இருக்குது. சரியா? இப்போ மைனஸ் செவன் பவர் டென்னு. இப்போ minus seven power இப்போ எக்ஸோட ரெண்டெல்லாம் கூட்ட நம்பரை கூட்ட முடியாது, எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு ப்ளஸ் அஞ்சு வந்து ஏழு equal to minus seven power ten. இப்போ நமக்கு பேஸ் சமமாக இருக்கும்போது பவர் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஈக்குவேஷன் ஈக்குவல் இருக்கா நடுவில். அப்போ நமக்கு என்னென்னா பேஸ் வந்து சமமாக இருக்கா, அப்போ பவரை வந்து நம்ம சமம்னு எடுத்துக்கணும், பவரை மட்டும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் செவனோட வேல்யூ வந்து டென்னுன்னு எடுத்துக்கிட்டு எக்ஸு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ப்ளஸ் செவன் அங்கிட்டு போகும்போது மைனஸ் செவன், அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ. ரைட்டா? இப்போ ரெண்டாவது சம்மில் அதே மாதிரி பாருங்கள். Two power two x minus one two x minus one by two power x plus two equal to நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வந்து பேஸ் வந்து சமமாக இருக்குது, ஆனால் டிவிஷனில் வகுத்தலில் இருக்குது. அப்போ நம்ம பவரை வந்து கழிக்கணும். சரியா? அப்போ two power two x minus ஒன்று, நல்லா கவனிங்க, இந்த பவர் வந்து மேலே போகும்போது குறி மாறும். இந்த ப்ளஸ் எக்ஸ் வந்து நமக்கு மைனஸ் எக்ஸ் ஆயிரும், ப்ளஸ் டூ வந்து மைனஸ் டூ ஆயிரும். இந்த நாலு நம்ம எப்படி எடுத்துக்கலாம், ரெண்டு ஸ்கொயர்னு எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே பேஸ் ரெண்டு இருக்கிறதுனால அது மாதிரி மாற்றிக்கணும். இப்போ ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ், அப்போ ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா x minus one minus two add பண்ணும்போது மைனஸ் த்ரீ ஈக்குவல் டு ரெண்டு ஸ்கொயர். இப்போ பாருங்கள், பேஸ் சமமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அடுக்கை வந்து சமம்னு எடுத்துக்கணும். அப்போ என்ன செய்யணும், x minus three equal to two, x minus three equal to டூன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மைனஸ் த்ரீ வந்து அங்கிட்டு போகும்போது plus three, two plus three, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைவ். இது ரெண்டாவது சம்மோட ஆன்சர். அடுத்து தேர்டு சம் பாருங்கள். இப்போ எல்லாமே பேஸ் வந்து ஃபைவ்ல தான் இருக்குது. நல்லா கவனிங்க, பேஸ் ஃபுல்லாமே ஃபைவ் தான். அப்போ பெருக்கல் இருக்கும்போது பவரை வந்து நம்ம ஆட் பண்ணணும், வகுத்தல் இருக்கும்போது பவரை வந்து கழிக்கணும். அப்போ குறி மாறும் மேலே போகும்போது. நான் டைரெக்டாக சொல்லிடுறேன். அஞ்சு பவரே இருக்கட்டும், இங்கே அஞ்சு இருக்குது, அடுத்து மைனஸ் நாலு இருக்குது, அடுத்தது எக்ஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் எக்ஸ், இதெல்லாம் கூட்டியாச்சு. இந்த பன்னெண்டு மட்டும் மேலே போகும்போது நமக்கு என்ன ஆயிரும், மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு என்ன இருக்குது, அஞ்சு பவர் மைனஸ் அஞ்சு. இப்போ அஞ்சு பவர் நல்லா கவனிங்க, எக்ஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அஞ்சு மைனஸ் நாலு ஒன்று, ஒன்று மைனஸ் பன்னெண்டு வந்து மைனஸ் பதினொன்று ஈக்குவல் டு அஞ்சு பவர் மைனஸ் அஞ்சு. இப்போ பேஸ் வந்து சமமாக இருக்கிறதுனால பவர் மட்டும் எடுத்துக்கங்க, ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் பதினொன்று ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் பதினொன்று, அப்போ மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பதினொன்று வந்து ஆறு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு.
அடுத்து நாலாவது சம் பாருங்கள். Ten power x by ten power minus three. அப்போ டென் பவர், அப்போ இந்த பவரில் உள்ள மைனஸ் மூணு மேலே போகும்போது ப்ளஸ் மூணு ஆயிரும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் மூணு equal to ten power nine. சரியா? இந்த மைனஸ் மூணு, ஏன்னா பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ மைனஸ் மூணு மேலே போகும்போது ப்ளஸ் மூணு ஆயிரும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் மூணு வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்? ஒன்பதுன்னு எடுத்துக்கணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது மைனஸ் மூணு, ப்ளஸ் மூணு அங்கிட்டு போகும்போது மைனஸ் மூணு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு. சரியா? அடுத்து ஃபிஃப்த்து சம்மில் two power m minus one plus two power m plus one. இது கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். Two power m minus one plus two power m plus one equal to அறுநூற்றி நாற்பது. சரியா? இப்போ நான் டூ பவர் எம்மை வந்து காமனாக எடுக்கிறேன். அப்போ இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா டூ பவர் மைனஸ் ஒன்று இருக்கும். சரியா? இங்கே டூ பவர் ஒன்று இருக்கும், ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டவுட்டாக எப்படி டூ பவர் மைனஸ் ஒன்று வந்துச்சு அப்படின்னா டூ பவர் எம் மைனஸ் ஒன்றை வந்து two power m into two power minus ஒன்று இப்படி பிரித்து எழுதலாம். ஏன்னா பவர் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா பெருக்கல்ல நம்ம என்ன செய்யலாம், ரெண்டு தடவை எழுதிக்கலாம். அதே மாதிரி டூ பவர் எம் ப்ளஸ் ஒன்னையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம், two power m into two power ஒன்றுன்னு எழுதிக்கலாம். அப்போ நம்ம இந்த டூ பவர் எம்மை வந்து காமனாக எடுக்கும்போது முதல்ல டூ பவர் மைனஸ் ஒன்று இருக்கும், அடுத்ததில் டூ பவர் ஒன்று இருக்கும். அப்போ டூ பவர் எம் இன்ட்டு இந்த டூ பவர் மைனஸ் ஒன்னா அது one by two plus two power ஒன்னா டூ ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது. இங்கே குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம், ஈரெண்டா நாலு. அப்போ two power m into one plus four by two equal to அறுநூற்றி நாற்பது. அப்போ என்ன ஆகும், இங்கே அஞ்சு பை ரெண்டு வந்துடுமா? நல்லா கவனிங்க. அப்போ two power m two power m into இங்கே அஞ்சு பை ரெண்டு, அஞ்சு பை ரெண்டு ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது. இந்த அஞ்சு பை ரெண்டை வந்து நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகும்போது பெரு அங்கே என்ன ஆயிரும், தலைகீழாக மாறிடும். அப்போ அஞ்சு பை ரெண்டு நம்ம அந்த பக்கம் கொண்டு போனால் என்ன ஆயிரும், ரெண்டு பை அஞ்சு. நல்லா கவனிங்க, இங்கே இருக்க அஞ்சு பை ரெண்டு ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது ரெண்டு பை அஞ்சு. இதை வந்து நம்ம அஞ்சால் அடி கொடுத்தோம்னா ஓர் அஞ்சு அஞ்சு மீதம் ஒன்று, ஈரஞ்சா பத்து மீதம் நாலு, அப்போ நாற்பதுனா எட்டு அஞ்சா நாற்பது. அப்போ அந்த நூற்றி இருபத்தி எட்டை வந்து நம்ம டூ பவரில் கொண்டு வரணும் எல்லாத்தையுமே. இங்கே ஏற்கனவே ஒரு டூ இருக்குது. நூற்றி இருபத்தெட்டை நம்ம வந்து டூ பவர்னு கொண்டு வரணும்னா ரெண்டு போட்டால் அறுபத்தி நாலு, ரெண்டு போட்டால் முப்பத்தி ரெண்டு, ரெண்டு போட்டால் பதினாறு, எட்டு, ரெண்டு போட்டால் ஒன்று. சரியா? அப்போ ரெண்டு மூணு ஆறு ஏழு. அப்போ டூ பவர் செவன் மாற்றிக்கலாமா? நல்லா கவனிங்க. அப்போ வந்து two power seven into two, அப்போ two power eight, two power eight. இங்கே அப்போ two power m equal to two power எயிட்டுன்னு வருதா? அப்போ எம்மோட வேல்யூ என்ன வரும்? எட்டு. நல்லா நீங்களும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். சரியா? இவ்வளோதான், ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ எம்மோட வேல்யூ கேட்கலாம். இந்த மூணு கணக்குமே அந்த மேற் சிந்தனை கணக்குகள்னு கொடுப்பாங்க, அதில் வந்திருக்கு. நல்லா கவனிங்க, எயித்து புக்கில் இருக்க சம்மந்தம். இப்போ இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? Two by P plus one by Q. இதை வந்து நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டோம், குறுக்கு பெருக்கல் பண்ணிட்டோம்னா two Q plus P, one into P வந்து by P into Q, P Q. சரியா? இது நமக்கு டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. பி ப்ளஸ் டூ கியூவோட வேல்யூ வந்து பதினெட்டு, பி கியூவோட வேல்யூ வந்து நாற்பது. அப்போ பதினெட்டு பை நாற்பது. இதை ரெண்டால் அடி கொடுத்தோம் அப்படின்னா ஒன்பது பை இருபது. ஏன்னா இருபது இருபது ரெண்டு வந்து நாற்பது, ஒம்பது ரெண்டு வந்து பதினெட்டு. இவ்வளோதாங்க அந்த கணக்கு. சரியா? இப்போ இதை பாருங்கள், இது வந்து கலப்பு பின்னம், மிக்சடு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க ரெண்டுமே. அதை நம்ம தகா பின்னமாக மாற்றினா என்ன செய்வோம்? ஐயஞ்சா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சோட மேலே இருக்க நம்பரை கூட்டுவோம். அப்போ இருபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் பை அஞ்சு இன்ட்டு முன்னால் பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு வந்து பதினஞ்சு பை நாலு. சரியா? தகா பின்னமாக நம்ம மாற்றிட்டு ஈக்குவல் டு இருபத்தொன்று இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் அஞ்சாறு அடி கொடுக்கலாமா? இங்கே பெருக்கல் இருக்குன்னா அடி கொடுக்கலாம். மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ இந்த மூணு பை நாலை வந்து ஈக்குவல் அந்த பக்கம் கொண்டு போயிடும். அப்போ இருபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ஆக்சுவலாக இங்கே இன்ட்டு இருக்கிறதுனால இந்த மூணு பை நாலு வந்து அங்கிட்டு போகும்போது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது நாலு பை மூணு, நாலு பை மூணு. இப்போ இந்த மூணால் அடி கொடுக்கலாம். ஏழு மூணா இருபத்தி ஒன்று. சரியா? அப்போ நாலு இன்ட்டு ஏழு வந்து நாலு ஏழா இருபத்தி எட்டு. இப்போ இருபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தெட்டு. இங்கே என்ன இருக்குது? இருபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு. அப்போ எக்ஸ் வேணுன்னா ப்ளஸ் இருபத்தஞ்சு அங்கிட்டு கொண்டு போயிடுறேன். அப்போ இருபத்தெட்டு மைனஸ் இருபத்தஞ்சு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. சரியா? இப்போ அடுத்தது என்ன? நல்லா கவனிங்க, அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஒன்று பை பத்து பை பதினொன்று கீழே இருக்குது. ஆனது இதை காட்டிலும் எவ்வளவோ அதிகம் கேட்குறாங்க. அப்போ இதே பெரிய நம்பர். சரி, அப்போ எவ்வளோ அதிகம்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட வேண்டியது. அப்போ ஒன்று பை பத்து பை பதினொன்று minus one by ten into ten by eleven. ரைட்டா? அப்போ இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இது வந்து தலைகீழாக மாறிடும். மேலே போகும்போது தலைகீழாக மாறிடும். அப்போ பதினொன்று பை பத்து.
இந்த பத்து வந்து கீழே வந்துடும். இங்கே பின்னம் வந்து இப்படி இருக்கும்போது கீழே வந்துடும். மைனஸ், நல்லா கவனிங்க, எப்பயுமே இப்போ எக்ஸ் பை இப்போ மேலே வந்து ஃப்ராக்ஷன் இருக்குது, கீழே ஒரு நம்பர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பி வந்து கீழே வந்து எப்படி வந்துடும், ஏ பை பிசின்னு வந்துடும். ஏன்னா இது தலைகீழாக மாறும்போது ஒன் பை சின்னு வரும்போது கீழே பிசின்னு வந்துடும். அதே இது வந்து X by A by B கீழே ஃப்ராக்ஷன் இருக்குது அப்படின்னா இது தலைகீழாக மாறும். அப்போ எக்ஸ் பி பை ஏ, சரி, அந்த மாதிரி வந்துடும். அப்போ நமக்கு இந்த டென் வந்து கீழே வரும்போது one by ten into eleven. சரியா? இப்போ நம்ம இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது இல்லை பெருக்கிட்டு நீங்கள் குறுக்கு பெருக்கல் பண்ணாலும் சரிதான். பார்க்கும்போது பத்து, இங்கே பத்து இன்ட்டு பதினொன்று இருக்கிறதுனால எல்சிஎம் வந்து பத்து இன்ட்டு பதினொன்று. இங்கே பதினொன்று இல்லை, அதை நம்ம மேலே பெருக்கிறோம். அப்போ நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் இங்கே ரெண்டுமே இருக்கிறதுனால மேலே இருக்க நம்பரை அப்படியே வச்சுக்கிறோம். சரியா? அப்போ நூற்றி இருபது பை பத்து இன்ட்டு பதினொன்று, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதாவது பத்தால் அடி கொடுத்துட்டோம். அப்போ வந்து பன்னெண்டு பை பதினொன்று, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் என்ன செய்றீங்கன்னா பதினொன்று பை பத்து மைனஸ் ஒன்று பை நூற்றி பத்து எப்பயும் போல் பெருக்கிடுங்க. அப்போ நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம்னா பதினொன்று இன்ட்டு நூற்றி பத்து மைனஸ் இங்கே பத்து பை இது ரெண்டையும் பெருக்குன்னா என்ன வரும், ஆயிரத்தி நூறுன்னு வரும். இங்கே பதினொன்று இன்ட்டு பதினொன்று வந்து நமக்கு நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் பத்து பை, அப்போ பத்தை கழிக்கும்போது ஆயிரத்தி இரநூறு பை ஆயிரத்தி நூறு, ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும்போது பன்னெண்டு பை பதினொன்று. நம்ம எப்படி செஞ்சாலும் ஆன்சர் மாறாது. நீங்கள் பேசிக் கான்செப்டை மாற்றக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து வரிசைப்படுத்தணும். எது பெரிய நம்பரு எது சின்ன நம்பர் நம்ம வந்து என்ன செய்ய ஏறு வரிசையில் நம்ம எழுதணும், இல்லைன்னா இறங்கு வரிசையில் எழுதணும். இது கொஸ்டின் எப்படின்னா இது மாதிரி ரெண்டு மூணு கொடுத்துட்டு எது மிகப்பெரியது எது மிக சிறியதுன்னு கேட்கலாம். சரியா? அப்போ நம்ம வந்து என்னென்னா இந்த மாதிரி கீழே நம்பர் வேறு வேறு மாதிரி இருக்குது, பவர்லேயும் நம்பர் இருக்குன்னா பவரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு காமனாக கொண்டு வரணும். சரியா? இப்போ இதில் நம்ம என்னென்னா ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். A power m whole power n equal to A power m into n. அப்போ எம் இன்ட்டு என் இருந்துச்சுன்னா அந்த பவர் ஒன்றை வந்து நம்ம உள்ளே கொண்டு வந்து ஹோல் பவர் என்னன்னு வச்சுக்கலாம். சரி, அது மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லாமே இங்கே பாருங்கள், நூறு ஐநூறு நானூறு அறநூறுன்னு இருக்குது. அப்போ ஹோல் பவர் நூறு வந்து நம்ம காமனாக கொண்டு வந்துடலாம். சரியா? அப்போ இங்கே என்னென்னா இப்போ பதினாறுன்றது ரெண்டு பவர் நாலு, ரெண்டு பவர் நாலு ஹோல் பவர் இருபத்தஞ்சு. இப்போ பவருக்கு மேலே பவர் இருந்தால் என்ன செய்யணும்? பவர் ரெண்டையும் பெருக்கிறோம். அப்போ நாலு இன்ட்டு இருபத்தஞ்சு நூறு. சரியா? இப்போ எட்டு பவர் நூறு நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். எட்டு பவர் நூறை வந்து எட்டு பவர் நூறுன்னு இருக்கட்டும். அடுத்து மூணு பவர் ஐநூறு. மூணு பவர் ஐநூறுனா மூணு பவர் அஞ்சு இன்ட்டு நூறு, அஞ்சு இன்ட்டு நூறு. சரியா? அப்போ எம் இன்ட்டு என், அப்போ எம்மை வந்து நம்ம உள்ளே வச்சுக்கிறோம். மூணு பவர் அஞ்சு ஹோல் பவர் நூறு. மூணு பவர் அஞ்சுனா மூணை வந்து நம்ம அஞ்சு தடவை பெருக்கணும். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணா ஒம்பது, இருபத்தேழு, எண்பத்தொன்று. மூணு இன்ட்டு எண்பத்தொன்று வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு. அப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹோல் பவர் நூறு. சரியா? அடுத்து பாருங்கள், நாலு பவர் நானூறு. அப்போ இதை எப்படி செய்யலாம்? நாலு பவர் நாலு இன்ட்டு நூறுன்னு வச்சுக்கலாமா? நானூறா? அப்போ நாலு பவர் நாலு ஹோல் பவர் நூறு. அந்த எம் இன்ட்டு என்ன, அப்போ A power M whole power என்னன்னு மாற்றிக்கிறோம். சரியா? இப்போ நாலு பவர் நாலு, நாலு நாலு தடவை பெருக்கணும். நாலு நாலாக பதினாறு. இப்போ பதினாறு இன்ட்டு பதினாறு வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பவர் நூறு. சரியா? அடுத்து என்ன நம்பர் இருக்குது? ரெண்டு பவர் அறநூறு. ரெண்டு பவர் அறநூறுனா ஆறு இன்ட்டு நூறு. அறநூறு எப்படி எழுதலாம்? ஆறு இன்ட்டு நூறு. அப்போ ஆறை வந்து நம்ம உள்ளே எழுதிட்டு ஹோல் பவர் நூறு. ரெண்டு பவர் ஆறுனா ரெண்டு பவர் அஞ்சு வந்து முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு பவர் ஆறு வந்து அறுபத்தி நாலு ஹோல் பவர் நூறு. இப்போ எல்லா நம்பரையும் நம்ம என்ன செய்கிறோம்? பவர் வந்து நூறு வர மாதிரி மாற்றிட்டோம். சரியா? இப்போ இதில் நீங்கள் சின்ன நம்பர் கேட்டாலும் சரி, பெரிய நம்பர் கேட்டாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் மிகச்சிறிய எண் பார்த்தோம்னா உள்ளே இருக்க நம்பரை மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இதை மட்டும் பாருங்கள். எது சின்னதாக இருக்குது? ரெண்டு. சரியா? அப்போ இதுதான் சின்ன நம்பர். அதுக்கு அடுத்து பெரிய அதுக்கு அடுத்து என்ன எது பெரிய நம்பர்னால் எட்டு பவர் நூறு. அதுக்கடுத்து அறுபத்தி நாலு பவர் நூறு. அதுக்கடுத்து என்ன? இரநூத்தி நாற்பத்தி மூணு பவர் நூறு. அப்போ நமக்கு அதோட ஒரிஜினல் நம்பர் அந்த ஆர்டர் படுத்தணும் அப்படின்னா இப்போ ஏறு வரிசையில் எழுதுவோம், அசெண்டிங் ஆர்டரில் எழுதுவோம், சின்ன நம்பர்லேருந்து எழுதுவோம். சரியா? இருக்கிறதுலே சின்ன நம்பர் இந்த பதினாறு பவர், அதோட ஒரிஜினல் நம்பர் வந்து பதினாறு பவர் இருபத்தி அஞ்சு. அடுத்து எட்டு பவர் நூறு, எட்டு பவர் நூறு. ஏன்னா எட்டை மட்டும் நீங்கள் நம்பரை மட்டும் கவனிங்க. இங்கே பவர் வந்து காமனாக இருக்குல்ல, இங்கே அறுபத்தி நாலு பவர்னா அதோட ஒரிஜினல் நம்பர் வந்து ரெண்டு பவர் அறநூறு, ரெண்டு பவர் அறநூறு. அடுத்து இங்கே இருக்குது மூணு பவர் ஐநூறு.
அடுத்து இதோட வேல்யூ வந்து நாலு பவர் நானூறு. இதில் மிகச்சிறிய எண் வந்து பதினாறு பவர் இருபத்தஞ்சி, மிகப்பெரிய எண் வந்து நாலு பவர் நானூறு. இந்த மாதிரி பவரில் ஒரு வேல்யூ பேஸ் இப்படி கொடுத்துட்டு மிகப்பெரியது மிகச்சிறியதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் பவரை வந்து காமனாக இருக்க மாதிரி கொண்டு வந்துட்டு எது பெரியது சிறியதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் ஃபஸ்ட்டு சாப்டரில் வரக்கூடிய எண்கள்ன்ற டாபிக் அதில் வந்து நம்ம நிறைய சம் பார்த்துருக்கோம். நீங்களும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.